அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா பேசுகிறேன். நேற்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டம் மஞ்சுவிடுதி கிராமத்தில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து நம்ம கிராமத்துக்குள்ள அத்துமீறி வெள்ளாள சமுதாய இளைஞர்களை வந்து கடுமையாக தாக்கியிருக்காங்க. இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய மாபெரும் தியாகத்தின் திருவுருவமாக இருக்கக்கூடிய ஐயா கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் வழக்கறிஞர் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருவுருவப்படத்தை கிழித்து அவமதித்தது மட்டுமில்லாமல் வெள்ளாளர் சமுதாய இளைஞர்கள் கொலை மிரட்டல் விட்டு வெள்ளாளர் சமுதாயத்தை மிகவும் கீழ்த்தரமாக பேசிய பட்டியல் சமுதாய மக்கள் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு சில இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். பொய் PCR வழக்கு என்று தெரிந்தும் இந்த காவல்துறை ஏன் இவ்வளவு வெள்ளாள சமுதாயம் மீது வஞ்சகம், உங்களுக்கு ஏன் இவ்வளவு தூரம் கோபம் தெரியல. ஒரு அரசு என்பது வந்து அனைத்து சமூகத்துக்கும் சமமான அரசாக இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் பாதுகாப்பாகவும் அரணாகவும் செயல்படக்கூடிய அரசு பொதுவான சமூக நீதி அரசு கிடையாது. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை வந்து எது யார் தப்பு பண்ணியிருப்பா, உண்மைத்தன்மை என்னன்னு அறிந்து விசாரித்து செயல்படணும். உடனே ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க வழக்கு சொல்லிட்டேன்னு சொன்னோன்னா உடனே பொய் PCR வழக்கு. இந்த காவல்துறையை பொய் PCR வழக்கு பதிவு செய்த காவல்துறையை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த காக்கி சட்டை வந்து உங்களுக்கு வந்து அனைத்து சமூகத்துக்கும் நேர்மையும் பாதுகாக்க தான் அந்த காக்கி சட்டையை தவிர ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து ஒடுக்கணும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது வஞ்சகத்தை தீர்க்கணும் கிடையாது. அதே போல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பாதுகாப்பதற்காக கிடையாது. இங்க கொடுக்கக்கூடிய அரசு சம்பளம் என்பது அனைத்து சமூகத்தின் மக்களின் உரிமை தொகை. அது உங்களுக்கு பாத்துக்கோங்க, அனைவருடைய வரி பணம். அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பாதுகாப்பதற்காக உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. ஒட்டுமொத்த வெள்ளாள சமுதாயத்தை நான் சொல்றேன். இதே போல் பல்வேறு இடங்கள் PCR வழக்கு பதிவு செய்கிறது. இன்னைக்கு மஞ்சுவிடுதி கிராமத்தின் மீது நடக்கப்பட்ட அநியாயம் கலவரம் என்பது ஒட்டுமொத்த வெள்ளாள மக்களையும் ஒடுக்க நினைக்கிறாங்க. பொய் PCR வழக்கு மூலமாக இந்த சமூகத்தை வந்து அவங்க அழித்து விடலாம் நினைக்கிறாங்க. இதை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த இன்னைக்கு நைட்டுக்குள்ள கைது செய்த நபர்களை விடுதலை செய்யணும். எங்க கிராமத்துக்குள்ள வந்து அத்துமீறி எங்க ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளையை அவமதித்த படத்தை கிழித்த இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீங்க PCR வழக்குக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்களோ அதே தண்டனை அந்த பசங்களுக்கு கொடுங்க. என்ன ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் பாதுகாப்பு, சட்டம் தனக்கு சாதகமா இருக்கு, அரசுக்கு வந்து பட்டியல் சமூகத்தை ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு அரசையும் சட்டத்தையும் தனக்கு சாதகமா செயல்பட வைப்பதை எந்த காலத்திலும் ஏத்துக்கிட முடியாது. நாங்கள் இனி வருகின்ற காலத்தில் பொறுமையா போவோம் நினைக்க வேண்டாம். இந்த பிரச்சனை வருகின்ற காலத்தில் வராம இருக்கணும்னா டெல்டா மாவட்டத்தில் இருக்க ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் டெல்டா மாவட்டத்தில் இருக்க ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் மஞ்சுவிடுதி கிராமத்துக்கு ஆதரவாக நம்ம களத்துல இறங்கணும். இனி எந்த வெள்ளாளம் மீதும் பொய்யான PCR வழக்கு கொடுக்கணும்னு எண்ணம் காவல்துறைக்கும் வரக்கூடாது. வெள்ளாள மேல கை வைக்கலாம்னு சொல்லிட்டு எந்த சமூகத்துக்கும் வரக்கூடாது. ஒட்டுமொத்த வெள்ளாளர்களே ஒன்றிணைவோம். இன்று நடக்கக்கூடிய மஞ்சு விடுதி சாலை மறியல் போராட்டத்துக்கு ஒட்டுமொத்த வெள்ளாளரும் ஆதரவு கொடுப்போம். மிக விரைவில் பந்தல் ராஜா உங்களோட நான் களத்துல.